வணக்கம். சமூகம் டிவியின் இன்றைய உலகச் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வரும் மாதங்களில் israel ஈரானை தாக்க வாய்ப்பு, அமெரிக்க உளவுத்துறை அதிர்ச்சி தகவல். நேட்டோவில் Ukraine இணைவது சாத்தியமில்லை, Trump திட்டவட்டம். ரஷ்யா பெலாரஸில் ஆளில்லா விமான தாக்குதல், சுட்டு வீழ்த்தப்பட்ட 83 ட்ரோன்கள். canada மீதான வரிகள் அமெரிக்கர்களை தான் பாதிக்கும், ட்ரம்புக்கு எச்சரிக்கை. உலகை வியப்பில் ஆழ்த்தும் japan, china வடகொரியாவுக்கு சவால். இந்தியாவில் starlink நிறுவனம் பிரதமர் மோடியுடன் ஆலோசிக்க elanmusk திட்டம். america சேகரித்த உளவுத்துறை தகவல்கள் இஸ்ரேலிய ஆட்சி வரும் மாதங்களில் ஈரானுக்குள் உள்ள இலக்குகள் மீது தாக்குதல் நடத்த முயற்சிக்க வாய்ப்புள்ளதாக காட்டுகின்றன. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் ஆட்சி காலத்தின் பிற்பகுதியிலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் தற்போதைய பதவிக்காலத்தின் தொடக்கத்திலும் தயாரிக்கப்பட்ட அமெரிக்க உளவுத்துறை அறிக்கைகள் இஸ்ரேலிய தாக்குதல் சாத்தியம் குறித்து எச்சரித்ததாக வாஷிங்டன் போஸ்ட் புதன்கிழமை தெரிவித்துள்ளது. ஈரானிய அதிகாரிகள் இந்த அறிக்கைக்கு உடனடியாக பதிலளிக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. இதனால் சமீபத்திய மாதங்களில் ஈரானிய அல்லது ஈரானுடன் தொடர்புடைய இலக்குகளுக்கு எதிராக இஸ்ரேலிய தாக்குதல்கள் மற்றும் படுகொலைகளை தொடர்ந்து ஈரான் மீதான இஸ்ரேலிய ஆட்சியின் தாக்குதல் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை குறிக்கும். ஏப்ரல் 2024 டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரகத்தின் மீது israel ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் மூத்த தளபதிகள் உட்பட 16 பேர் கொல்லப்பட்டனர். அந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஈரானுக்குள் உள்ள இலக்குகள் மீது israel தாக்குதலை தொடங்கியது. ஜூலை மாதம் பலஸ்தீனிய ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் தலைவர் ஸ்மைல் ஹனியேவை அவர் தெஹ்ரானில் இருந்தபோது israel படுகொலை செய்தது. அக்டோபரில் israel மீண்டும் ஈரானிய எல்லைக்குள் உள்ள தளங்களை தாக்கியது. ஈரானிய தூதரகத்திற்கு எதிரான தாக்குதல்கள் மற்றும் ஈரானிய பிரதேசத்தில் உள்ள இலக்குகள் மீதான முதல் இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரான் இஸ்ரேலில் உள்ள இலக்குகள் மீது தாக்குதல்களை நடத்திய போதிலும் ஈரானுக்குள் உள்ள இலக்குகள் மீதான இஸ்ரேலின் இரண்டாவது தாக்குதல்களுக்கு இஸ்லாமிய குடியரசு இன்னும் பதிலளிக்கவில்லை. வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளபடி ஈரானிய இலக்குகள் மீது israel மூன்றாவது முறையாக தாக்குதல் நடத்தினால் அது முழு போருக்கு ஆபத்தை விளைவிக்கும். ஜனவரி மாதம் அமெரிக்க கூட்டுப்படை தலைவர்கள் மற்றும் அமெரிக்க பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பின் உளவுத்துறை இயக்குநரகம் தயாரித்த ஒரு குறிப்பிட்ட அறிக்கையில் 2025 ஆண்டின் முதல் 6 மாதங்களில் ஈரானின் ஃபோர்டோ மற்றும் நடான்ஸ் அணுசக்தி நிலையங்களை israel தாக்க வாய்ப்புள்ளது என்று காட்டியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நேட்டோவில் Ukraine ஐ இணைப்பது நடைமுறைக்கு உகந்தது அல்ல என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் புதன்கிழமை தெரிவித்துள்ளார். மேலும் Ukraine மற்றும் ரஷ்யா அதிபர்கள் விரைவில் நேரில் சந்தித்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாகவும் இந்த சந்திப்பானது சவுதி அரேபியாவில் நடைபெற வாய்ப்புள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் புதன்கிழமை 1.5 மணி நேரத்திற்கு மேல் தொலைபேசியில் பேசிய ட்ரம்ப் போர் நிறுத்தம் குறித்து விரிவாக பேசியுள்ளார். அப்போது Ukraine உடன் போர் நிறுத்த பேச்சுக்கு புடின் ஒப்புக்கொண்டதாகவும் ட்ரம்பை ரஷ்யாவுக்கு அழைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் நேட்டோவில் Ukraine ஐ இணைப்பது நடைமுறைக்கு உகந்தது அல்ல என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். நேட்டோவில் இணைய முயற்சித்ததால் தான் Ukraine மீது ரஷ்யா போரை தொடங்கிய நிலையில் ட்ரம்பின் அறிவிப்பு போர் நிறுத்தத்திற்கான வழியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் Ukraine ஆதரவு நாடுகளின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் மாநாடு புதன்கிழமை நடைபெற்றது. இதில் அமெரிக்காவின் நிலைப்பாட்டை தெரிவித்த பாதுகாப்பு அமைச்சர் பீட் ஹெக்செத், ஐரோப்பிய பிராந்தியத்தின் பாதுகாப்புக்கு இனியும் முக்கியத்துவம் கொடுக்கும் நிலையில் america தற்போது இல்லை. தற்போதைய நிலையில் உள்நாட்டு பாதுகாப்பிலும் சீன அச்சுறுத்தலை எதிர்கொள்வதிலும் மட்டுமே america கவனம் செலுத்துகிறது. எனவே ரஷ்யாவுடனான போரில் Ukraine ராணுவத்திற்கு ஆதரவளிப்பதில் ஐரோப்பிய நாடுகள்தான் இனி முன்னிலை வகிக்க வேண்டும். மேலும் நேட்டோ ராணுவ கூட்டமைப்புக்கான நிதி உதவியை ஐரோப்பிய நாடுகள் அதிகரிக்க வேண்டும். அமைதி ஏற்பட வேண்டுமென்றால் ரஷ்யாவிடம் இழந்த பகுதிகளை இனி திரும்ப பெற முடியாது என்பதை Ukraine ஏற்றுக்கொண்டாக வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ரஷ்ய பிராந்தியத்திற்குள் ஆளில்லா விமான தாக்குதல்களை Ukraine நடத்தியுள்ளது. ரஷ்யாவின் பல பகுதிகளில் ஆளில்லா விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. பாதுகாப்பு அமைச்சகம் 83 ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அறிவித்துள்ளது. உக்ரைனிய படைகள் நடத்திய இந்த ட்ரோன் தாக்குதலில் சில உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் ஆளில்லா விமான தாக்குதல்கள் சம்பந்தப்பட்ட தொடர்ச்சியான Ukraine ராணுவ நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகும். முன்னதாக ஜனவரி 2025 Ukraine ரஷ்ய இலக்குகளுக்கு எதிராக ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தியதாகவும் அதில் ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீதான தாக்குதல்களும் அடங்கும் என்றும் செய்திகள் வெளியானது குறிப்பிடத்தக்கது. மேலும் பெலாரஸ் ஊடக அறிக்கைகள் உள்ளூர் மக்களை மேற்கோள் காட்டி பெலாரஸின் ஹோம்ஸ் நகரில் ஒரு ஆளில்லா விமான தாக்குதல் நடந்திருக்க கூடும் என்று கூறுகின்றன. அதே நேரத்தில் வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்படும் காட்சிகள் அடங்கிய காணொலிகளும் வெளியாகியுள்ளன. பெலாரஸ் ரஷ்யாவுடன் கூட்டணி வைத்திருப்பதால் குறிப்பாக பிப்ரவரி 2022 Ukraine படையெடுப்பின் போது தனது பிரதேசத்திலிருந்து ரஷ்ய ராணுவ நடவடிக்கைகளை அனுமதித்ததால் இந்த நிலைமை பரந்த மோதலுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. canada மற்றும் மெக்சிகோ மீது வரிகள் விதிக்கப்படுவதால் அமெரிக்கர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என ஜனநாயக கட்சியினர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அமெரிக்க ஜனாதிபதி Trump Canada, Mexico முதலான நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது கூடுதலாக 25% வரி விதிப்பதாக கூறியுள்ள விடயம் இரு நாடுகளிலும் பெரும் பரபரப்பை உருவாக்கியுள்ளது. இந்நிலையில் canada மற்றும் மெக்சிகோ மீது வரிகள் விதிக்கப்படுவதால் அமெரிக்கர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என ஜோ பைடன் சார்ந்த ஜனநாயக கட்சியினர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு எழுதியுள்ள கடிதம் ஒன்றில் america கட்டுமான பணிகளுக்கு தேவையான பல பில்லியன் டாலர்கள் மதிப்புடைய மரக்கட்டை மற்றும் சிமெண்ட் முதலான பல முக்கிய பொருட்களை canada மற்றும் மெக்சிகோவிலிருந்து ஆண்டுதோறும் இறக்குமதி செய்கிறது. ஏற்கனவே அமெரிக்காவில் சுமார் 6 மில்லியன் அளவுக்கு வீடுகளுக்கு கடுமையான தட்டுப்பாடு நிலவுகிறது. கட்டுமான பணிக்கான செலவு அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. அத்தியாவசிய பொருட்கள் தொடர்ச்சியாக கிடைப்பதில் பிரச்சினை காணப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலில் இப்படி வரி விதித்தால் அது அமெரிக்காவில் வீடுகள் கட்டப்படுவதைத்தான் பாதிக்கும். Trump கூறுவது போல canada மற்றும் அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது வரிகள் விதிக்கப்பட்டால் சீனாவையும் சேர்த்து வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கட்டுமான பொருட்களின் விலை சுமார் $4 பில்லியன் வரை உயரும். அது நுகர்வோர் தலையில் இறங்க வீடுகள் விலை அதிகரிக்கும். புதிதாக வீடுகள் கட்டுவது குறையும். ஆக அமெரிக்க குடும்பங்கள் மீது கூடுதல் சுமையாக அது அமையும் என எச்சரித்துள்ளார்கள் ஜனநாயக கட்சியினர். பிராந்திய பதட்டங்களுக்கு மத்தியில் japan அதிவேக ஆயுத மேம்பாட்டை துரிதப்படுத்தியுள்ளது. சீனா மற்றும் வடகொரியாவிடமிருந்து அதிகரித்து வரும் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொண்டுள்ள japan தனது அதிவேக ஆயுத திறன்களை வேகமாக மேம்படுத்தி வருகிறது. அந்த வகையில் japan பாதுகாப்பு அமைச்சகம் சமீபத்தில் தனது ஹைப்பர்சோனிக் கிளைட் வாகனத்தின் வெற்றிகரமான விமான சோதனைகளை அறிவித்துள்ளது. இது japan தீவின் பாதுகாப்பு மூலோபாயத்தின் முக்கிய அங்கமாக பார்க்கப்படுகிறது. தொலைதூர அச்சுறுத்தல்களை செயலிழக்க செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்ட நீண்ட தூர நிலைப்பாட்டு ஏவுகணை ஹைப்பர்சோனிக் கிளைட் வாகனத்தின் அனைத்து செயல்திறன் இலக்குகளையும் பூர்த்தி செய்ததாக ஜப்பானிய மொழியிலான அறிக்கையில் MOD உறுதிப்படுத்தியுள்ளது. பாதுகாப்பு அதிகாரிகளின் கூற்றுப்படி HGV மீதான ஆராய்ச்சி 2025ஆம் ஆண்டில் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பெருமளவிலான உற்பத்தி ஏற்கனவே 2023 முதல் நடைபெற்று வருகிறது. ஜப்பானின் கையகப்படுத்தல் தொழில்நுட்பம் மற்றும் தளவாட நிறுவனம் தமது தொழில்நுட்பங்களின் வெற்றிகரமான சோதனை ஏவுதல் காட்சிகளை வெளியிட்டது. 900 கிலோமீட்டர் அதிகபட்ச வரம்பை கொண்ட HVGP 2026 தரை சுய பாதுகாப்பு படைகளால் பயன்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிட்சுபிஷி ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் அதன் உற்பத்தியை முன்னெடுத்து செல்கிறது. மேலும் அதன் மேம்பாட்டு முயற்சிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. பார்ப்பதற்கு வழக்கமான குரூஸ் ஏவுகணைகளைப் போலவே இருந்தாலும் HVGP அதன் உயர்ந்த வேகம் மற்றும் வரம்பின் மூலம் தன்னை வேறுபடுத்திக் கொள்கிறது. திட எரிபொருள் ராக்கெட் என்ஜினால் இயக்கப்படும் இது இலக்கை நெருங்கும் போது அதிக வேகத்தை அடைகிறது. பிரான்ஸ் சுற்றுப்பயணம் முடிந்ததும் பிரதமர் மோடி அமெரிக்காவிற்கு புறப்பட்டார். இன்று காலை அந்நாட்டுக்கு சென்ற அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் மோடியை எக்ஸ் வலைத்தளம் மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளரான elanmusk இன்று நேரில் சந்தித்து பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பில் தெற்காசியாவில் குறிப்பிடும்படியாக இந்தியாவில் starlink நிறுவனத்தின் செயற்கைக்கோள் பிராட்பேண்ட் சேவையை தொடங்கும் திட்டம் பற்றி பேசப்படும் என கூறப்படுகிறது. இந்தியாவில் starlink நிறுவனம் தடம் பதிக்க விரும்புகிறது. அலைக்கற்றை ஏலம் விடுவதற்கு பதிலாக அவற்றை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என மஸ்க் யோசனை தெரிவித்துள்ளார். இதனை இந்திய அரசும் ஏற்றுக்கொண்டுள்ளது என தெரிகிறது. எனினும் starlink நிறுவனத்தின் உரிமத்திற்கான விண்ணப்பம் இன்னும் மறு ஆய்வு செய்யப்பட வேண்டிய நிலையிலேயே உள்ளது. இதுபோன்று பிரதமர் மோடி மற்றும் மஸ்கிற்கு இடையே இந்தியாவில் டெஸ்லா நிறுவனம் வருவதற்கான ஆலோசனை நடைபெறுவது பற்றிய விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. எனினும் இந்தியாவிலிருந்து மின்சார வாகனங்களுக்கான பொருட்களை வாங்குவது அதிகரித்துள்ள நிலையில் இந்த சந்திப்பில் அது பற்றி விவாதிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியின் உலக செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.